Root system. Root.
இத்தனைக்கு ஒரே டைம் தான் கொடுத்து நாளாம்.
இப்போ கெமிக்கல்ஸ் எதுவுமே ஸ்ப்ரே பண்ணல. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நாம வந்து இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் நம்ம விவசாய நண்பர் தோட்டத்தில் இருக்கிறோம். டாக்டர் சாயில் யூஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவருடைய அட்ரஸ் என்ன, எல்லாமே சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
நம்ம பேர் அட்ரஸ் சொல்லுங்க சார்.
என் பேர் சத்யவேலு.
ஓகேங்க சார்.
காடையம்பட்டி வட்டம், மூக்கனூர் பஞ்சாயத்து, கோட்டாங்களூர்.
ஓகே ஓகேங்க சார். இப்போ நம்ம டாக்டர் சாயில் இந்த ஃபீல்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
யூஸ் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ 25 நாள் ஆகுது சார்.
25 நாள்ல நம்ம செடிகள்ல என்னென்ன மாற்றங்கள் ஒரு விவசாயம் நீங்க பாத்தீங்க?
ஆ. சார்
இவ்வளவு நாள் நீங்க தொடர்ந்து விவசாயம் பண்ணிட்டு வர்றீங்க செவ்வந்தி.
ஆமாம் சார். ஆ.
இவ்வளவு நாள் பண்ணதுக்குமே இப்போ இந்த 25 நாள்ல டாக்டர் சாயில் கொடுத்த ஒரு பயன்பாடு என்ன?
சார் இது கொடுத்து நல்லா கருகன்னு வந்து எந்த நோயில் இந்த இலையில புள்ளி நோயெல்லாம் வரல.
ஓகே ஓகேங்க சார்.
மொக்கு நல்லா பிரியாணி, பூ நல்லா டாப்பாகுது.
ஓகே ஓகேங்க சார்.
வேர் வளர்ச்சியும் தண்டு ஒக்கும் நல்லா சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு.
சூப்பர்
<laughs> சூப்பர், ஒரே பேச்சு சூப்பர்.
சூப்பர். ஆ
இப்போ சார் நம்ம இந்த புள்ளி நோய் வர்றது, இந்த தண்டல்கள் வர்றது, இதெல்லாம் வந்து இந்த சீசன்ல வர வேண்டியது.
ஆ ஆ ஆமாம், வர வேண்டியது
இதுக்காக ஏதாவது ரசாயனம் நீங்க ஏதாவது யூஸ் பண்ணீங்களா?
சார். ஏற்கனவே யூஸ் பண்ணோம்.
ஓ,
ஆனால் இது அதிகமாக நாங்கள் யூஸ் எப்பயுமே வந்து ரசாயனத்தை அதிகமாக எடுத்துக்க மாட்டோம். என்னுடைய பாலிசி மட்டும் அதை எடுப்பாங்க.
மற்ற விவசாயிகள்
எனக்கு வந்து ரசாயனத்தை அதிகமாக எடுக்கவே மாட்டேன் நான்.
இந்த டைம் வந்து சார் போன டைம் பண்ணதுக்குமே இந்த டைம் பண்ணதுக்குமே செடியோட growth and development எப்படி இருக்குது?
ஆ ஆ சூப்பருங்க சார், சூப்பர் பெஸ்ட்.
<laughs> சூப்பர். இப்போ வந்து பூ பார்க்கலாம். பூ வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டி வந்து எப்படி சார் இருக்குது?
ஆ
இன்னைக்கு பூ எடுத்தேன்னு சொன்னீங்களாங்க சார்?
இது ஆமாம் சார்.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பூ எடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஒரு 5 கிலோ கிள்ளிக்கிறீங்க, சும்மா சாம்பிள் மட்டும் தான்.
எவ்வளோ கிலோ வந்தது? சாம்பிள் மட்டும்தான்.
பூவெல்லாம் சூப்பராக இருக்குது சார்.
இப்போ அந்த பூவில் ஏதாவது கழிச்சல் வருமா ஃபர்ஸ்ட் டைம்? நீங்கள் இல்லை முதல் டைம் எடுக்கும்போது
அதெல்லாம் வராதுங்க சார். ஏற்கனவே இருப்பான் சொத்த கத்த 1 2 சைடில் அந்த சொத்தை வரும்.
ம்
இப்போலாம் அந்த இதே இல்லை, அப்படியே ஒரே குவாலிட்டியாக இருக்குது.
குவாலிட்டியாக இருக்குது பூ.
ஆ
வியாபாரி கிட்ட எப்படி சார் ரெஸ்பான்ஸு?
வியாபாரம் எல்லாம் பூ பார்த்தா சூப்பராக எடுத்துக்குவாங்க சார்.
<laughs> ஓகே ஓகே ஓகே. நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ சார் நம்ம